ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு கஸ்டமர் ஒரு அளவு ப்ளவுஸை கொடுத்துட்டு எல்லா அளவுமே எனக்கு கரெக்டாக பக்காவாக இருக்குது, இதே அளவுலேயே தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை வந்து இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எப்போதுமே அளவு ப்ளவுஸு கரெக்டாக நச்சுன்னு இருக்குது, இதே அளவில் தைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு முறை இந்த ப்ளவுஸோட சைஸ் எவ்வளவுன்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் மற்ற அளவுகளையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். மெயினாக இருக்கக்கூடிய அளவுகளை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த அளவு ப்ளவுஸை பாருங்கள், இப்போ நான் அயன் பண்ணலை, ஓகேங்களா? நான் என்னோட மெத்தட் படி நான் தைக்கினேன் அப்படின்னா எந்த அளவு ப்ளவுஸுமே அயன் பண்ண மாட்டேன். வீடியோக்காக வேண்டுமானால் நான் அயன் பண்ணி வந்து காமிப்பேன். இப்போ வந்து நான் அயன் பண்ணலை, ஓகேங்களா? நான் வந்து அப்படியே அளவெடுத்து காமிக்கிறேன். இப்போ ப்ளவுஸை பாருங்கள், பின்பக்கமாக இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் போடக்கூடிய பதிவு பிகினராக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக கவனமாக பாருங்கள். இது போல் பாருங்கள், ப்ளவுஸை வந்து நல்லா அகலிக்காமல் இது போல் நார்மல் பொசிஷனில் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த அக்குள் பகுதியிலேருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் டேப்பை வச்சு நம்ம அளந்து பார்க்கணும் சைஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக. கரெக்டாக பாருங்க, பத்தொம்போது இன்ச்சு வருது. பேக் சைடு பத்தொம்போது அப்படின்னா ஃப்ரண்ட்லையும் பத்தொம்போது வரும். அப்போ சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட சைஸ் முப்பத்தி எட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட முழு உயரம் செக் பண்ணி பார்க்கணும். கரெக்டாக பாருங்க, நம்மளுக்கு வந்து பன்னெண்டரை இன்ச்சு வருது. இந்த ப்ளவுஸோட முழு உயரம் பன்னெண்டரை இன்ச்சு. அப்போ ப்ளவுஸோட உயரம் பன்னெண்டரை இன்ச்சு நம்ம எழுதிக்கலாம். மூணாவதாக பார்க்கக்கூடிய அளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெக்கோட ஹைட்டு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக பாருங்க, ரெடி அளவு ஏழு இன்ச்சு வருது. இந்த நெக்கோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலாவது அளவு ஸ்லீவோட உயரம் வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். கரெக்டாக பாருங்க, அஞ்சே முக்கால் இருக்கு. ஸ்லீவோட உயரம் அஞ்சே முக்கால். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவது அளவு ஃப்ரண்ட்டு நெக்கோட உயரம். ஃப்ரண்ட்டு நெக்கோட உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சே கால் இன்ச் வருது, ஓகேங்களா?
அடுத்த அளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவ் கட்டிங் பண்ணுறதுக்கு கை அகலம் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். கை அகலத்துக்கு நம்ம எந்த அளவு எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் ரவுண்டை தான் கையோட அகலத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். ஆம்கோல் ரவுண்டில் இப்போ ஒரு பகுதியை மட்டும் நான் அளந்து காமிக்கிறேன். இந்த அளவை நம்ம ப்ளவுஸோட நல்ல பக்கத்துலையும் எடுத்துக்கலாம், கெட்ட பக்கத்துலையும் எடுத்துக்கலாம். இந்த கையோட முழு ரவுண்டு, இந்த ஆம்கோலோட முழு ரவுண்டை தான், முழு ரவுண்டில் ஒரு பகுதியை மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். கரெக்டாக பாருங்கள், ஏழே முக்கால் வருது. அப்போ ஏழே முக்காலும் ஏழே முக்கால் எவ்வளோ வருதுன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆம்கோல் ரவுண்டு ஏழே முக்காலும் ஏழே முக்காலும் எவ்வளோ வருதோ அதுதான் ஆம்கோலோட முழு ரவுண்டு. இப்போ நான் ஆம்கோலில் ஒரு பகுதி மட்டும்தான் எடுத்திருக்கேன், ஏழே முக்கால் இன்ச்சு. இந்த ஏழே முக்கால் தான் நம்ம கை கட்டிங் கட் பண்ணும் பொழுது கையோட அகலமாக எடுத்துக்கணும். Okay, thank you friends. ஒரு அளவு ப்ளவுஸ் வருது தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸில் முக்கியமான அளவுகளை இந்த மாதிரி தான் செக் பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கட்டிங் பார்க்கலாம். Thank you.